July மாதம் 21ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 27 2025 வரை திங்கள் முதல் ஞாயிறு வரைக்குரிய துலாம் ராசிக்கான வார ராசி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, நேர்மையாகவும் எந்த ஒரு விஷயத்திலும் நல்லது எது கெட்டது எது என்று சீர்தூக்கி பார்த்து நல்லதையே தேர்ந்தெடுக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட உங்களுக்கு இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசியாதிபதியான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவதும் 26ஆம் தேதி அன்று 9ஆம் இடத்துக்கு சென்று குருவோடு சேர்க்கை பெறுவதும் என்று பலமான யோகத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். 11ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் சனி, மீனத்தில் வக்ரம். சனி வக்ரம் அடைந்தாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் சனிக்கு கேந்திரத்தில் இருப்பது யோகம். 10இலே சூரியன் புதன், புதன் வக்ரம் என்பது பலம். சூரியனோ திக்பலத்தோடு இருக்கின்றார். லாபத்தில் செவ்வாய் என்று கோள்கள் மிகவும் சாதகமாக இருக்கின்ற இந்த வாரத்திலே திங்கள் அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம், திங்கள் மட்டுமே. அதற்கு அடுத்தபடியாக மறுநாளே உங்களுக்கு சந்திரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சந்திர யோகம். அதன் பிறகு 10இலே வந்து அவர் சந்திரன் ஆட்சி பெறுகிறார். இருப்பினும் இந்த வாரத்தில் ஆடி அமாவாசை. முன்னோர்கள் பித்ருக்களை வணங்குங்கள். அவர்களுடைய நல் ஆசி உங்களுடைய எதிர்காலத்துக்கு மட்டுமல்லாமல் நிகழ்காலத்திலும் மிக சிறந்த ஒரு வழிகாட்டுதலையும் கொடுக்கும். காரணம், துலாம் ராசிக்கு இப்பொழுது மிக சிறந்த யோகத்துக்குரிய காலம். தடைகளை தகர்த்தெறிந்து மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையால் நீங்கள் இன்னும் அதிகமாக பெறுவீர்கள். மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த வாரம். வெற்றிகளையும் அதிகமாக பெறுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் எவையும் இல்லை. கடன் பிரச்சனை தீரக்கூடிய யோகம். புதிய முயற்சிகள், புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்குரிய கடன் எதிர்பார்த்து அங்கு அரசாங்கத்திடம் வங்கிகளிடம் கடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்குரிய நல்ல ஒரு பதிலும் வரவுகளும் இருக்கக்கூடிய யோகம் என்று எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் தடைகள் எவையும் இல்லாத சாதகமான ஒரு சூழ்நிலையும் பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கின்றது. ஆகையால் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான யோகத்துக்குரிய நல்ல வாரம். நலம் பெருக, வளம் பெருக. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரி என்பவர்கள் 10இலே சூரியன் திக்பலம், புதனோ மிக பலமாக வகரம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. சூரியனோடு சேர்க்கை பெறுவது அந்த புதன் ஆதித்ய யோகம் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். வரவுகள் பல வகையில் பல இடத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக வரும். செலவுகளோ உங்கள் கட்டுக்குள் இருக்கும், வீண் செலவுகள் இருக்காது. ஊழியர்களுடைய உழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியம் திட்டமிட்டு செயல்படுத்தி அவற்றை முடித்து காட்டுவீர்கள். வல்லமை உங்களிடம் அதிகரிக்கும்.
விடாமுயற்சி உங்களிடம் சிறப்பாக இருக்கும் என்று இந்த வாரம் பொருளாதார முன்னேற்றம் மிக மிக அதிகமாக இருக்கும். வரவுகள் மட்டுமல்ல, பல புதிய தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய ஒரு முயற்சிகளையும் நீங்கள் இந்த வாரத்தில் எடுப்பீர்கள். அடுத்ததாக உத்தியோகம். 10இல் சூரியன் சிறப்பாக இருப்பதால் உயர் அதிகாரிகளிடம் நட்புறவு சிறப்பாக இருக்கும். அதிகார பதவிகள் தேடி. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் 10இல் இருந்தால் அவர் மிகப்பெரிய யோகசாலி என்றால், அதனால்தான் ஜோதிடம் அப்படின்ற பார்க்கும்போது நேரம் குறிக்கக்கூடியதுன்னா 10 12 மணிக்கு ஒரு நேரத்தை நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு குறிச்சோன்னா கட்டாயமாக உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரியன் இருப்பார். அதுதான் திக்பலம். அது ரொம்ப பலம். உங்களுக்கு இப்போ இருக்கிற நல்ல உத்தியோகத்தில் உயர்வு நிச்சயம் அதிகரிக்கக்கூடிய, அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய பலமான நேரம் உங்களுக்கு. பெண்களுக்கான பலனிலே திருமணமான சகோதரிகள் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளிடம் மகிழ்ச்சி என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை அந்யோன்யம் அதிகரிக்கும். எந்த விதத்திலும் குழப்பங்கள் இல்லை, சந்தோஷமே மிக மிக அதிகம். திருமணமாகாத சகோதரிகள் குரு பலம் இருக்கின்றது, சுக்கிரனும் சாதகம், களத்திரக்காரன் பலம், அவரே உங்களுக்கு ராசியாதிபதி என்று இந்த வாரம் திருமண முயற்சி தடைகள் எவையும் இல்லை. மறுமணத்துக்கான முயற்சி என்று பார்க்கின்றவர்கள் 11ஆம் இடமே மறுமணத்துக்குரியது. 11ஆம் இடம் சூரியனுடைய சிம்மம், அவர் 10இல் திக்பலத்தோடு இருக்கிற மறுமணத்துக்குரிய வரன்களை தேடிக்கொண்டிருப்பதற்கும் நல்ல வரன் அமையும். அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் எனது தலைமையிலே ஜோதிட பார்வையிலே, எனது ஜோதிட பார்வையிலே எங்களுடைய நிறுவனமே bharatmatchpoint.com திருமண இணையதளம் சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை நீங்கள் அழைக்கலாம். அடுத்ததாக பார்க்கின்ற காதல். காதலித்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள் சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அன்பை காட்டுவீர்கள், அன்பை பெறுவீர்கள். காதலை வெளிப்படுத்தலாம், நிச்சயம் வெளிப்படுத்துங்கள். இந்த வாரத்தை சந்திராசிரம நாட்களை மட்டும் தவிர்கள், அடுத்த நாட்களை வெளிப்படுத்துங்கள், நல்ல பதிலே கிடைக்கும். கலைத்துறை யோகமான வாரம். கலைத்துறையிலே பெரிய படைப்புகள் வெளியிடக்கூடிய யோகம். உங்கள் நடித்திருக்கின்ற நடிகர்களுக்குரிய வாரமாகவும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கின்ற சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறுவது மிக மிக யோகம் கலைத்துறையை பொறுத்தவரை. அடுத்ததாக அரசியல் சாதகம், சூரியன் திக்பலத்தோடு இருக்கின்ற பலமானது. அடுத்ததாக மாணவ கண்மணிகள் 10இல் புதன் இப்படி யோகமாக இருக்கின்றது. துலாம் ராசி 10இல் புதன் மிக மிக யோகமாக இருக்கின்றார். இதுவே பலமான கல்வி மேன்மை இருக்கின்றது. உயர்கல்வியிலே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளும் இருக்கின்றது. இதுவே துலாம் ராசி அன்பர்களுக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.